அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், புரட்டாசி மாதத்தில் திருமணம், கிரகப்பிரவேசம் ஏன் தவிர்க்க வேண்டும், குழந்தை பிறந்தால் எப்படி இருப்பார்கள் என்பதுதான் பார்க்க போறோம். இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதங்களில் புரட்டாசி மாதமும் ஒன்று. இந்த மாதத்தில் திருமணம் செய்யலாமா, வீடு கட்டலாமா, கிரகப்பிரவேசம் செய்யலாமா, வளகாப்பு நடத்தலாமா என்ற பல கேள்விகள் நம் மனதில் ஏற்படும். முக்கிய சுப காரியங்கள் செய்யக்கூடாது என பல காரணங்கள் சொல்லப்படுது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. இந்த கேள்விகள் எல்லாவற்றிற்கும் ஒரே பதில்தான், அது செய்யக்கூடாது என்பதாகும். சரி, அப்போது புரட்டாசி மாதத்தில் என்னதான் செய்யணும், என்னதான் செய்யக்கூடாது அப்படின்றத விரிவா பார்க்கலாம் வாங்க. தமிழில் ஆறாவதாக வரக்கூடிய புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மிக அற்புதமான மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் வரும் சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அது மட்டுமல்லாது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்ச கால விரதம், மகாலய அமாவாசை விரதம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உரியது. இந்த மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி பண்டிகை அம்பாளை வேண்டி வழிபடக்கூடிய மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒன்றாகும். இப்படி பல இறை வழிபாடு விசேஷங்கள் வரக்கூடிய இறைவனுக்கு என அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் புரட்டாசி என்பதால் இந்த மாதத்தில் திருமணம் உள்ளிட்டவை செய்யப்படுவதை முன்னோர்கள் தவிர்த்து விடப்பட்டுள்ளனர். முக்கியமாக சுப காரியங்கள், குறிப்பாக திருமணம் செய்ய சித்திரை, வைகாசி, ஆவணி, தை, பங்குனி ஆகிய மாதங்கள் மிகவும் உகந்தது என ஜோதிட சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த மாதங்களில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்தால் மணமக்கள் மகிழ்ச்சியும் புத்திர பாக்கியத்துடன் வாழ்வார்கள் என நம்பிக்கை. அதே போல ஆடி, புரட்டாசி, மார்கழி ஆகிய மாதங்களில் திருமணம் போன்ற சுப காரியங்களை செய்யக்கூடாது. வைகாசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் எந்த சுப காரியங்களையும் செய்யலாம். அதே சமயம் புரட்டாசி மாதத்தில் அறுபதாம் எழுபதாம் கல்யாணம் செய்ய எந்த ஒரு தடையும் கிடையாது. கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த மாதம் ஒற்றைப்பட மாதமாக அமையும் பட்சத்தில் வளைகாப்பு நடத்த எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்ற ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. பொதுவாக நாம் நாள் காட்டியில் வாஸ்து நாள் என்று பார்த்திருப்போம். அதில் ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி ஆகிய நாலு மாதங்களில் மட்டும் வாஸ்து நாள் என்று குறிப்பிட்டிருக்காது. அதனால் இந்த நான்கு மாதங்களில் பொதுவாக வீடு கிரகப்பிரவேசம், வாஸ்து பூஜை, வாடகை வீடாக இருந்தாலும் வீடு குடிபோக கூடாது. நீங்கள் வீடு கட்ட தொடங்கி பணி நடந்து கொண்டிருந்தால் இந்த மாதத்தில் பணிகளை மேற்கொள்ள எந்த தடையும் கிடையாது. மகாலய அமாவாசை புரட்டாசி மாதம் இறை வழிபாட்டுக்கு மட்டுமல்லாமல் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வதற்கும் மிகவும் உகந்தது. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை முன்னோர்களை வழிபட முக்கிய நாளாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய பட்ச காலம் விரத காலம் பதினைந்து நாட்கள். மகாலய அமாவாசை விரதம் மிகவும் விசேஷமானது. இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மிக உரிய நாளாக கருதப்படுகிறது. இந்த பதினைந்து நாட்களில் எந்த தினத்திலும் நாம் முன்னோர்களை நினைத்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க உகந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த மாதம் மிகவும் தெய்வீக தன்மை கொண்ட மாதமாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் மிக சிறப்பான அறிவு வளமும் செல்வ வளமும் பெற்றவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவரின் மனதை படிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவராகவும் இருப்பார்கள். அதே சமயம் மற்றவர்களால் இவரின் மனதை அறிய முடியாதவர்களாகவும் இருப்பார்கள். அது மட்டுமல்லாது மற்றவர்களின் மனதை புண்படுத்த மாட்டார்கள். அதோடு புண்படுவதையும் ஒருவரின் கருத்தையும் கற்பூரம் போல் மிகவும் கச்சிதமாக புரிந்து கொள்ளும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள்.